Delhi car வெடிப்பு சம்பவத்துல அடுத்தடுத்து பல தகவல்கள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. உயிரை காப்பாற்றக்கூடிய மருத்துவர்களுக்கும் உயிரை எடுக்கக்கூடிய தீவிரவாதிகளுக்கும் என்ன தொடர்பு? விரிவாக பார்க்கலாம்.
நவம்பர் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஆறு ஐம்பத்தி இரண்டு மணி டெல்லியில உள்ள ரெட் ஃபோர்ட் மெட்ரோ ஸ்டேஷன் பக்கத்துல உள்ள லால் கிலா சிக்னல். சூரியன் முழுவதுமா அஸ்தமிச்சிருந்த டைம்ல திடீர்னு எரிமலை வெடிச்சது மாதிரி பயங்கர சப்தத்தோட ஒரு நில அதிர்வை அங்கிருந்த மக்கள் உணர்ந்திருக்காங்க. இருள் சூழ்ந்திருந்த வானத்துல சில நொடிகள் மட்டும் ஆரஞ்சு கலர்ல ஒரு தீப்பந்தம் தெரிஞ்சு மறைஞ்சிருக்கு. ஏதோ அசம்பாவிதம் நடந்திருக்குன்னு புரிஞ்சுக்கிட்ட மக்கள் தங்களோட உசுரை காப்பாத்திக்க நாலாபுறமும் தலை தெறிக்க சிதறி ஓடி இருக்காங்க. அடுத்த சில நிமிடங்கள்ல அந்த இடத்த மீட்பு குழுவினரோட சைரன் வாகனங்களும் பொதுமக்களோட அழுகுரல்களும் அதிர வச்சுட்டு இருந்துச்சு. சம்பவம் நடந்தப்ப லால் கிலா சிக்னல்ல மெதுவா கிராஸ் பண்ணிட்டு இருந்த ஒரு ஒயிட் கார் சடனா பிளாஸ்ட் ஆயிட்டதா நேர்ல பார்த்தவங்க தெரிவிச்சிருக்காங்க. இந்த கார் வெடிப்பு சம்பவத்துல பக்கத்துல பயணிச்ச கார்களும் சாலையோரமா நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்களும் தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்கு.
भाई इसमें तो फैमिली यार वो बैठा है यार बोल।
சிலர் உடல் சிதறி சம்பவ இடத்திலேயே பரிதாபமா இறந்து போயிருக்காங்க. முப்பதுக்கும் அதிகமான பப்ளிக் காயத்தோடு அருகிலிருந்த மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. நடந்தது ஒருவேளை தீவிரவாத தாக்குதலா இருக்குமோ என்கிற சந்தேகம் எழவும் இந்த முழு நாடும் அலர்ட் ஆனது.
ये किसकी गाड़ी है भाई? किसकी गाड़ी है, एक बार बताएंगे?
காஷ்மீர்ல தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் மக்கள் அதிகமா கூடக்கூடிய எல்லா இடங்கள்லையும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுச்சு. உள்துறை அமைச்சர் அமித்ஷா சம்பவ இடத்துல ஆய்வு மேற்கொண்டு விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதாகவும் வெகு சீக்கிரமே முழுமையான தகவலும் மக்களுக்கு தெரிவிக்கப்படும்னு தெளிவுபடுத்தியிருக்காரு.
ஒருபுறம் பீகார்ல நடந்து வரக்கூடிய இரண்டாம் கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு, இன்னொரு புறம் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடருக்கான ஏற்பாடுகள், இதற்கிடையில் ரஷ்ய அதிபர் புட்டினோட இந்திய வருகை. இப்படி சமகால அரசியல் தளத்துல பேசு பொருளா இருந்த எல்லாத்தையும் இந்த கார் வெடிப்பு சம்பவத்தோட தொடர்பு படுத்தி இப்ப பல விவாதங்கள் எழுந்திருக்க கூடியதையும் நம்மால பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம இதற்கு முன்னாடி இதே நவம்பர் மாதத்துல நடந்த மும்பை டெரர் அட்டாக் போன்ற தீவிரவாத தாக்குதல்களையும் நினைவுபடுத்தி நடுங்க வைக்கும் நவம்பர் என்பதோட வெளிப்பாடா இந்த கார் வெடிப்பு சம்பவத்தையும் இப்ப ஷார்ட்டா டென் லெவன்னு குறிப்பிடுறாங்க. உண்மையாகவே இந்த சம்பவத்துக்கு பின்னணியில நடந்த ஒவ்வொன்னையும் இன்ச் பை இன்ச்சா போலீஸ் விசாரிக்க தொடங்கியிருக்காங்க. வெடிச்சு சுக்கு நூறான வெள்ளை நிற காரோட number H R twenty six C E seven six seven four. அதோட model i twenty Hyundai make, manufacture பண்ண இயர் இரண்டாயிரத்தி பதிமூன்று. நியூ டெல்லி குருகிராம் பகுதியை சேர்ந்த சல்மான் என்கிற நபர் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்குல இந்த காரை செகண்ட் ஹேண்ட்ல வாங்கி அவரோட பேர்லயே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. போலீஸ் சல்மான் கிட்ட விசாரணை மேற்கொண்டப்ப அவரோட ஐ டுவெண்ட்டி காரை சவுத் டெல்லியை சேர்ந்த தேவேந்திரா என்பவர்கிட்ட விற்றது தெரிய வந்திருக்கு. தேவேந்திராவும் விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரப்பட்டிருக்காரு. சல்மான் கிட்ட இருந்து வாங்கின காரை தேவேந்திரா சில காலங்களிலேயே ஹரியானாவை சேர்ந்தவர்கிட்ட விற்றிருக்காரு. மறுபடியும் அந்த நபர் மூலமா ஜம்மு காஷ்மீர் பகுதியை சேர்ந்த அமீர் என்பவர்கிட்ட விற்கப்பட்டிருக்கு. இப்படி ஏற்கனவே அஞ்சு பேர் கைமாற்றி இருந்த ஐ டுவெண்ட்டி கடைசியா காஷ்மீர்ல உள்ள அல்ஃபஹா யூனிவர்சிட்டியில மருத்துவரா ஒர்க் பண்ணக்கூடிய உமர் முகமது என்பவரோட கைக்கு வந்து சேர்ந்திருக்கு. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான அட் the same time ரொம்பவே ஷாக்கிங்கான இன்ஃபர்மேஷன் என்னன்னா, அந்த ஐ டுவெண்ட்டி கார் கிட்டத்தட்ட அஞ்சு ஓனருக்கு மேல கைமாறி இருந்தாலும் அது இன்னமும் அதோட செகண்ட் ஓனரான சல்மானோட பேர்ல தான் இருந்திருக்கு. காரோட கடைசி ஓனரான உமர் முகமது காஷ்மீர் புல்வாமா பகுதியை சேர்ந்தவர். சம்பவம் நடந்த நவம்பர் பத்தாம் தேதி காலையில சுமார் எட்டு இரண்டு மணி அளவுல பரத்பூர் வழியா அந்த ஐ டுவெண்ட்டி டெல்லிக்குள்ள என்ட்ரி ஆகியிருக்கு. காருக்குள்ள உமர் முகமதும் அவர் கூட ரெண்டு நபர்களும் இருந்ததா சொல்லப்படுது. நாள் முழுக்க டெல்லிய வட்டமடிச்ச கார் மதியம் மூன்று மணி அளவுல செங்கோட்டை பக்கத்துல இருந்த ஜெயின் கோயில் பார்க்கிங் ஏரியாவுல வந்தடைஞ்சிருக்கு. சுமார் மூன்று மணி நேரம் அங்கேயே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காரை பொழுது சாஞ்சதும் அங்கிருந்து எடுத்துட்டு ஸ்லோவா மூவ் பண்ணியிருக்காங்க.
லால் கிலா சிக்னல் கிட்ட அந்த கார் மெதுவா வந்தபோதுதான் அது பிளாஸ்ட் ஆகி ஒட்டுமொத்த நாட்டையும் அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. ஐ டுவெண்ட்டி கார்ல பயணிச்சதா நம்பப்படுற மூவரும் உடல் சிதறி ஸ்பாட்டிலேயே இறந்து போயிருக்காங்க. இந்த சம்பவத்துல உயிரிழந்தது டாக்டர் உமர் முகமது தானான்னு கன்ஃபார்ம் பண்றதுக்காக இப்ப அவரோட பிளட் ரிலேட்டிவ்ஸையும் வரவழைச்சு டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்திருக்காங்க. இந்த கார் வெடிப்பு சம்பவம் தீவிரவாத தாக்குதலா இருக்குமோ என்கிற சந்தேகம் எழுந்ததுக்கு முக்கிய காரணம், இந்த சம்பவம் நடந்ததற்கு ஒரு நாளைக்கு முன்னாடி ஹரியானா மாநிலம் ஃபரிதாபாத்ல பிடிபட்ட இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் கிலோ வெடிபொருட்கள். குஜராத் ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாட் கொடுத்த தகவலின் அடிப்படையில ஃபரிதாபாத் ராயல் கார்ஜோன் பகுதியில உள்ள இரண்டு வீடுகள்ல என்ஐஏ ஆபீசர்ஸ் லோக்கல் போலீஸோடு சேர்ந்து அதிரடி ரெய்டு நடத்தியிருக்காங்க. அதுல இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் கிலோ அமோனியம் நைட்ரேட், ஆர்டிஎக்ஸ் போன்ற வெடிபொருட்கள் பிடிபட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம A K fifty six rifles, நூற்றுக்கும் அதிகமான bullets and timer devices, batteries, remote controls, walkie talkie உள்ளிட்ட பொருட்களும் கைப்பற்றப்பட்டிருக்கு. இந்த வழக்குல அதில் அகமத் ரதர் மற்றும் முகமில் ஷஹீல்னு இரண்டு மருத்துவர்கள் உட்பட ஏழு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கைதானவங்க ஜெய்ஷே முகமது என்கிற தீவிரவாத அமைப்போட தொடர்புல இருந்தவங்க என்றதும் விசாரணையில உறுதியாகியிருக்கு. டெல்லி கார் வெடிப்பு சம்பவத்துல சந்தேகத்திற்குரிய நபரா இருக்கக்கூடிய உமர் முகமதுவும் ஒரு டாக்டர் அண்ட் என்ஐஏ ரெய்ட்ல மாட்டிக்கிட்டவங்களும் டாக்டர்ஸ். இதுல ஷாக்கிங்கான இன்னொரு உண்மை என்னன்னா, என்ஐஏ ஆபீசர் கைது பண்ண ஷகீலுக்கும் உமர் முகமதுக்கும் ஏற்கனவே நெருங்கிய தொடர்பு இருந்ததா சொல்லப்படுது. இவங்க எல்லாருமே ஜெய்ஷே முகமது என்கிற தீவிரவாத அமைப்பிற்கு ஆதரவான டெலிகிராம் குரூப்ல ஆக்டிவ் யூசர்ஸா இருந்திருக்காங்க. அதனாலதான் டெல்லி கார் வெடிப்பு சம்பவத்துக்கு பின்னணியிலேயும் டெரர் ஆங்கிள் இருக்க அதிக சான்ஸ் இருக்கலாம்னு சொல்லப்படுது. தற்போது இந்த வழக்க என்ஐஏ விசாரிக்க தொடங்கியிருக்காங்க. நம்முடைய உள்துறை அமைச்சரும் அடுத்தடுத்த நடவடிக்கைகள் குறித்து தீவிர ஆலோசனை மேற்கொண்டிருக்காரு. இன்னொரு புறம் விசாரணையில கைது நடவடிக்கைகளும் தொடர்ந்தபடியே இருக்கிறதால கூடிய விரைவிலேயே இந்த சம்பவத்தோட முழு பின்னணியும் நிச்சயமா நாட்டு மக்களுக்கு முறைப்படி தெரியப்படுத்தப்படும்னு, இறந்தவர்களுக்குரிய நீதியும் பெற்றுத்தரப்படும்னு நம்பப்படுது.